Welcome to the channel. இன்றைக்கி மருத்துவ குறிப்பு பற்றி தான் பேச போகிறேன். இது வந்து நமக்கு வந்து ஃப்ரூட்ஸு வந்து நம்ம டெய்லி வந்து ட்ரை ஃப்ரூட்ஸும் சரி, இந்த மாதிரி ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸும் சரி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இது என்ன பழம்னா கிரான்பெரி. கிரான்பெரி இது வந்து நாங்கள் வந்து பாம்பேயில் ஆர்டர் பண்ணி வர வச்சோம். ரொம்ப நல்லா இருக்குது இது. இதோட இது இது வந்து நிறைய இதுக்கு வந்து பலன் அளிக்குது அப்படின்றத நான் படித்தேன். அதாவது ப்ளட்டு கம்மியாக இருந்தாலும் அது ப்ளட்டை வந்து அதிகப்படுத்துறதுக்கும், ப்ளட்டு சுத்தம் பண்ணுறதுக்கு, அப்புறம் நம்ம உள்ளுறுப்புகள்லாம் நல்ல இதுவாக வச்சுக்கிறதுக்கு கிரான்பெரி ரொம்ப இதுவாக வருது. இன்னொன்று, கேன்சர் செல்ஸ் எல்லாம் வந்து வளராமல் பாதுகாக்க வந்து இது இருக்கிறதுக்கு இது யூஸ் ஆகுது. இது கிடச்சிதுன்னா நம்ம ஊரில் ஜூஸாகவும் கிடைக்குது, இந்த மாதிரி ஃப்ரூட்ஸாகவும் கிடைக்குது. இது வந்து ட்ரை ஃப்ரூட்ஸு. இதை வந்து நீங்கள் கிடச்சிதுன்னா வாங்கி சாப்பிடுங்க. டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். என் பேரன் பேத்திக்கெல்லாம் வந்து இந்த ப்ளூபெர்ரி, கிரான்பெர்ரி, பிளாக்பெர்ரி இதெல்லாம் வந்து டெய்லி கொடுப்பாங்க ஈவினிங் ஸ்நாக்ஸாக. அது வந்து நீங்கள் அப்புறம் செர்ரி ஃப்ரூட்ஸு கூட பசங்களுக்கு கொடுக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லது. இது மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து ட்ரை ஃப்ரூட். அப்புறம் வந்து நட்ஸில் பார்த்தீங்கன்னா வால்நட்டு, பாதாம் ஊற வச்சுட்டு அதை நல்லா அரைச்சிட்டு கூட வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வடிகட்டி கொடுக்கலாம். நட்ஸ் வந்து எல்லாமே பசங்களுக்கு வந்து முந்திரி, அப்புறம் காஞ்ச திராட்சை, இது எல்லாமே வந்து ட்ரை ஃப்ரூட்ஸை சேர்ந்தது. பசங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது. பெரியவங்களும் வந்து நட்ஸு டெய்லி எடுத்துக்கணும். அது நரம்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது. எந்த ஏஜாக இருந்தாலும் கொஞ்சம் ஈவினிங் டைமில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து கொய்யாப்பழம் வந்து கல்லீரல் வந்து பலப்படுறதுக்கு கொய்யாப்பழம் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நான் மருத்துவ புக்கில் படித்தேன். டெய்லி ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்டு வந்தால் கல்லீரல் அவ்வளோ பலப்படுமா. அதை வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு அதோட பலனை வந்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க.
டெய்லி கொய்யாப்பழம் சாப்பிட்டாக்கா அப்புறம் வயிற்று பூச்சை கூட வந்து அது விலகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இதை வந்து நம்ம சாதாரணமாக கிடைக்கக்கூடியது தான் கொய்யாப்பழம். நிறைய பேர் அதை பார்க்கவும் மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க. பட் இதெல்லாம் இவ்வளோ நல்ல பலன்கள் அதில் இருக்குதுன்னு இப்போ தான் நம்ம வந்து சிலதெல்லாம் படிக்கவோ பார்க்கவோ நமக்கு தெரிய வருது. அதனால் கொய்யாப்பழம் டெய்லி ஒன்று எடுத்துக்கோங்க. அது சுகர்காரங்க கூட எடுத்துக்கலாம். அதனால் வந்து தைரியமாக நம்ம கொய்யாப்பழத்தை சாப்பிடலாம். அதாவது லிவருக்கு அவ்வளோ நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பித்தப்பைக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மருத்துவ புக்கில் வேப்பம் பூவோடு வந்து மிளகு சீரகம் சேர்த்து உண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பித்தப்பை பலப்படுறதுக்கு வேப்பம் பூவோட மிளகு சீரகம் சேர்த்து அதை வறுத்துட்டு தூள் பண்ணி அதை சாதத்தில் போட்டு நெய் போட்டு சாப்பிடலாம். இல்லை சும்மாவே நல்லெண்ணெய் விட்டும் சாப்பிடலாம். இதுவும் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பலன் இது. இதையும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள், ஏன்னா நிறைய வந்து இந்த பித்தப்பை கற்கள் இருக்குதுன்றாங்க, அந்த பித்தப்பை வந்து பலவீனமாக இருக்குதுன்றாங்க. அந்த மாதிரி இப்போ பித்தப்பைக்கும் கல்லீரலுக்கும் இன்றைக்கி முக்கியமாக நான் அதுக்காக தான் வந்து புக்கில் வந்து நான் படித்து இது பண்ணேன். கல்லீரலுக்கு வந்து கொய்யாப்பழம் கண்டிப்பாக டெய்லி ஒரு பழம் சாப்பிடுங்க. அதே மாதிரி பித்தப்பைக்கு வந்து வேப்பம்பூவில் மிளகு சீரகம் சேர்த்து வதக்கிட்டு அதை சாதத்தில் போட்டு சாப்பிடுங்க. இந்த மாதிரி இது நேந்திரம் பழம் பார்த்திங்கன்னா அது வந்து வயிற்றுக்கு அவ்வளோ நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து குடலுக்கு இது பலப்படுத்துறதுக்கு இந்த நேந்திரம் பழம்லாம் உதவுது சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு உடம்ப வந்து நம்ம காப்பாற்றிக்கிறது நம்மளோட தலையாய கடமை. ஏன்னா இப்போ இந்த வைரஸ் காலத்தில் நம்ம உடம்ப வந்து இந்த மாதிரிலாம் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மருத்துவ புக்கில் இருக்கிற முக்கியமான மருத்துவ குறிப்புகள்லாம் நான் சொல்ல இருக்கிறேன். Thanks for வாட்சிங்.